ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இப்போ உள்ள காலத்தில் ரொம்ப பேருக்கு, அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 40 வயது வரைக்கும் கூட திருமணம் ஆகாமல் நிறைய கன்னியர்கள் காளையர்கள் இருக்கிறார்கள். சில குடும்பங்களில் பரிகாரம் அப்படிங்கிற போர்வையில் எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பொதுவாக பார்த்தோம்னா, முதல்ல விஞ்ஞான ரீதியாக ஒரு சில தகவல்களை நாம் பரிமாறிக்கிடலாம். என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிய விவரத்தில் 1979க்கு முன்னால் கிராமங்களில் பார்த்தோம்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் 7 பிள்ளைகள், 8 பிள்ளைகள், 10 பிள்ளைகள் இந்த மாதிரி பெற்றெடுத்தாங்க. அது ஆண்கள் பெண்கள் எந்த குழந்தையாக இருந்தால் அதெல்லாம் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு முந்தைய காலகட்டத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு 16 வயசில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ ஆண்களுக்கு வந்து 19 வயசாக இருக்கும். அப்போ உள்ள காலங்களில் உணவு முறைகள் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த கேப்பை, கம்பு, சோளம் இதெல்லாம் அரிசி சாதம் இதுதான் முக்கியமாக உணவாக இருக்கும். கேப்பை, கம்பு, சோளம் தான் அன்றாட உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடல் உழைப்பும் அதிகமாக இருந்துச்சு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உடல் உழைப்பு அந்த காலத்தில் இருந்துச்சு. அதே போல் உணவுகளும் இயற்கை உணவுகளாக இருந்துச்சு. குழந்தையை பெற்றெடுப்பதும் எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் பெற்றெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ குழந்தைகளும் வருஷத்துக்கு ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்துருச்சா அடுத்த வருஷம் இன்னொரு பிள்ளை பிறக்கும். இந்த மாதிரி அந்த குழந்தைகளை பெற்றுக்கொண்டே இருந்தார்கள். அப்போ வந்து அரிசி சாதம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு நாள் கிடைக்கும் அந்த அரிசி சாதம்ங்கிறது. அதுக்கு பிறகு எல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் நிறையா உருவாச்சு. 79க்கு பின் படிப்படியாக 89வது வருஷம் வரும்போது 1989க்கு மேலே பெண்களுக்கு 17 வயசாச்சு, ஆண்களுக்கு 21 வயசில் கல்யாணம் இந்த மாதிரி நடத்தினாங்க. அன்றைய காலகட்டத்தில் தினசரி அன்றாட உணவாக அரிசி உணவாக இருந்துச்சு. அது பின்ன 1992க்கு மேலே பெண்களுக்கு 18 வயசும் ஆண்களுக்கு 24 வயசிலும் கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அன்றைய காலகட்டத்தில் பட்டை தீட்டப்பட்ட அரிசியாக இருந்துச்சு. அது வரைக்கும் ஓரளவு நல்ல அரிசியாக இருந்துச்சு. அது பின்ன வந்ததுக்கப்புறம் பட்டை தீட்டப்பட்ட அரிசி. அப்போ அந்த காலத்தில் வந்து பட்டை தீட்டப்பட்ட அரிசி இருக்கும்போது கூட கல் நிறையா கிடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு அரிசி நிறையா கிடக்குன்னு அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ எல்லாம் பிரித்து கற்களையும் கருப்பு அரிசியும் பிரிக்கக்கூடிய மிஷின்கள் அந்த காலத்தில் வரல. ரைஸ் மில் இருந்துச்சு. அந்த ரைஸ் மில்லில் அரிசி அரவை ஆலை அந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சே தவிர அந்த பிரிக்கக்கூடிய மிஷின்கள் அப்போ எல்லாம் வரல. அதுக்கப்புறம் மிஷின்கள் வந்துருச்சு. 92க்கு பிறகு 18 ஆண் பெண்களுக்கு வந்து 18 வயசு, ஆண்களுக்கு 24 வயசு பட்டை தீட்ட அரிசியாக இருந்துச்சு. 2000க்கு பிறகு என்னாச்சு அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு 25 வயசு, ஆண்களுக்கு 30க்குள் அப்படிங்கிற கனவாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் உணவு வந்து துரித உணவாக இருந்துச்சு. அப்போ எல்லாருமே படிச்சுட்டாங்க, படித்து வேலைக்கு போகக்கூடிய அவசரம். அப்போ ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுக்கு வந்துட்டாங்க. அந்த உணவுக்கு வந்ததுக்கப்புறம்தான் நிறைய மாற்றங்கள், உடல் கோளாறுகளெல்லாம் ஏற்பட தொடங்குச்சு. அதையும் தாண்டி மைதா மாவில் தயாரித்த உணவு, அதாவது கிட்டத்தட்ட புரோட்டா. இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் புரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு எத்தனையோ பேருக்கு தெரியுது. ஆனாலும் கூட புரோட்டா வாங்குவதற்காக கடைகளில் அரை மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளவு கூட்டம் அந்த கடைகளில் அந்த மாதிரி இருக்குது. அதே போல் தரம் குறைந்த எண்ணெய் வகைகள், இந்த மாதிரியாக சாப்பிட்டு சாப்பிட்டு மலட்டுத்தன்மைகளும் உருவாகி விட்டது. வயது ஏறிய கல்யாணம், அதாவது வயது கடந்த கல்யாணம், அதே சமயத்தில் உணவு பண்டங்கள் மூலமாக மலட்டுத்தன்மைகள் அதிகமாக ஆகிவிட்டது. இதன் காரணமாகவும் மட்டுமல்ல, குழந்தையை நிறைய பெற்றுக்கிட்டோம்னா வளர்க்குறதுக்கு கஷ்டப்படணும், நம்ம சொகுசாக இருக்க முடியாது அப்படிங்கிற கட்டத்தில் இன்றைய காலகட்டத்திலலாம் குழந்தை பிறந்து 2 வயசுலேயே கொண்டு போய் அந்த கிரச்சில் கொண்டு போய் விட்டுருந்தாங்க. மனைவி வீட்டில் இருந்தாலும் கூட அது தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் விட்டுருந்தாங்க. பாசத்தோடு வளர்த்த காலம் ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு. போய் பிள்ளை பிறக்கிறதே நம்மளே அறியாமல் பிறந்துருச்சு, என்ன செய்ய அப்படிங்கிறது போல் சில குடும்பங்களில் இருக்குது. அது சின்ன சில குடும்பங்களில் பிள்ளை பெற வேண்டாம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகட்டும், நம்ம ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளையை பெற்றுக்கிடலாம், இப்படி ஜாலியாக இருந்துக்கிடுவோம்னு சொல்லி அந்த கணக்கில் போகிறவங்க கடைசியில் பிள்ளையை பிறக்க முடியாமல் போயிடுது. இது என்னென்னமோ பண்ணி பண்ணி செஞ்சு வச்சு கடைசியில் அந்த குழந்தை உற்பத்திங்கிற கணக்கிலே இல்லாமல் போய்விடுகிறது. அதுக்கு பின்ன பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி தேடி போகிறாங்க. சில பேர் மருத்துவமனைகளை நாடி செல்கிறார்கள். அது போக குழந்தையை பெற்றுக்கிட முடியாது அப்படின்னு பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு தெரிவதற்கு கிட்டத்தட்ட 5-6 வருஷம் ஆகுது. பல பல வருஷங்களாக இந்த ஆஸ்பத்திரி அந்த ஆஸ்பத்திரி அப்படி இப்படின்னு சொல்லி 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 போய் இதெல்லாம் முடிவு, அதாவது என்ன குழந்தை பிறக்காதுப்பா அப்படின்னு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு 3-4 வருஷம் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது நமக்கு ஒரு பிள்ளை வேணுமே அப்படின்னு சொல்லி அந்த டெஸ்ட்டு டியூப் பேபி அப்படின்னு சொல்லி அது வேற கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு ஊர்கள்லையும் அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆயிரமே இருந்தாலும் தன் வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தை போல தன்னுடைய குழந்தையை போல சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி வசதிகள் நிறைய வேணும் அப்படிங்கிறது போக, அது இப்போ எல்லாம் எல்லாருமே படிச்சுட்டாங்க. பையன் என்ன வயசு, இந்த வயசுக்குள்ளே இருக்கணும், ஒரு வயசு தான் மூத்தவனாக இருக்கணும், சொத்து பத்துக்கள் இருக்கணும், சம்பளம் 70,000 80,000 வாங்கணும், இல்லை 2 லட்சம் வாங்கணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள். அப்போ இந்த எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கணும், இப்படி எதிர்பார்ப்புகள் அந்த சைடில். இவ்வளவு பெண்கள் வீட்டில் எதிர்பார்க்கும் போது ஆண்கள் சைடில் என்ன, அவங்களும் சிகப்பாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும், இத்தனை படிச்சிருக்கணும், இவ்வளவு டிகிரி வாங்கியிருக்கணும், இப்படியெல்லாம் எதிர்பார்ப்புகள் கிடைக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேதமையினால் கடைசியில் எங்கேயோ சந்திக்க வேண்டியவர்கள் வேற எங்கேயோ சந்தித்து கொண்டு அந்த திருமணம் நடக்காமலே போய்விடுகிறது. இப்படியாக இன்றைய காலகட்டத்தில் முதலில் சொத்து சுகம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கடைசியில் ஏமாந்து, அதாவது சொத்து சுகத்தோடு கல்யாணம் பண்ணுறாங்க, கடைசியில் மாப்பிள்ளை கொடியா எல்லாம் குடிச்சு செஞ்சு கடைசியில் எல்லாத்தையும் இழந்து ஏழ்மையில் போய் தள்ளப்பட்டது. முதலில் இருந்தது போல கடைசி வரைக்கும் இருக்க முடியல. இதெல்லாம் தாண்டி சில குடும்பங்களில் ஏழ்மையான பெண்ணு கிடைச்சா போதும் என்று கணக்கில் கல்யாணம் கழித்து அவள் வந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் பெரிய யோகங்கள் எல்லாம் பெற்று அனுபவித்த குடும்பங்கள் நிறைய இருக்கு. பட் இதெல்லாம் சொன்னாலும் கூட அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டுக்காங்க, மனசு ஏற்றுக்கிட மாட்டாங்க, அந்த ஈகோ அப்படிங்கிற பிரச்சனை. இப்படியாக பலவாறாக அந்த குழந்தைகளுக்கு திருமணம் நடக்காமலே போய்கொண்டிருக்கிறது. விவரம் தெரிய பார்க்கும்போது, அது ஒரு ஆராய்ச்சி எடுத்து பார்க்கும்போது 40-45 வயசு வரைக்கும் ஆண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்து கொண்டிருக்கிறது. பெண்களை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 40 வரைக்கும் கூட நிறைய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் ஆகாமலே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலத்துல எல்லாம் இந்த கலஸ்தர தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னோம்னா எங்கேயாவது ஒன்று தான், ஒன்று ரெண்டு தட்டுப்படும். அது ஆண்களுக்கு தான் இருக்கும், பெண்களுக்கு இருக்காது. இன்றைய காலகட்டத்தில் பிறக்கிற நிறைய பேர் 70% 80% ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கலஸ்தர தோஷம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான பிறவிகள் அமைப்புகளும் இப்பொழுது ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆக எதிர்பார்ப்புகள் என்பது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையின் மடைமாற்றம் செய்யப்பட்டு இதுதான் சுகம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது வாய்ப்பில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. அங்கே பார்த்தாலும் இப்போ எதிர்பார்க்கலாம், பெண் வீட்டில் எப்படி எதிர்பார்ப்பாங்க, பையன் ஒரே பையனாக இருக்கணும், சம்பளம் 80,000 1 லட்சம் வாங்கணும், இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், இவ்வளவு உயரம் இருக்கணும், இன்னும் நிறம் இருக்கணும், இவன் நீ நல்லா வச்சுக்கிடணும், நான் இனி சமையல் பண்ணக்கூடாது, சமையல் பண்ண சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் அந்த பெற்றோர்களே இப்போ பிள்ளைகளை பாழாக்கிறாங்க. பொண்ணை பெற்ற பெற்றோர்களே இந்த மாதிரி சொல்லி கொடுத்து இப்படித்தான் மாப்பிள்ளை வேணும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக பெற்றவர்களும் சரி பிள்ளைகளும் சரி இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் என்பது, அதாவது சுகமாக இருக்க வேண்டும், வேற எதுவும் பண்ணக்கூடாது, அந்த பண நடமாட்டமெல்லாம் கஷ்டப்படாமல் எல்லாம் வரணும் அப்படிங்கிற கணக்கு.
குழந்தைகளும் இங்கே 2 அங்கே 1 இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரியாக குடும்பங்களில் தலைமுறைகளை மடைமாற்றம் செய்யப்பட்டு பெண்ணு கிடைக்காமல் போகுது, மாப்பிள்ளை கிடைக்காமல் போகுது. பட் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதில் ஏகப்பட்ட குழப்படிகள் இருக்குது. அந்த குழப்படிகளுக்குடையே திருமணமாகாமலே போய்கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய ஆராய்ச்சி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இவ்வளவு விஷயங்களுக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா பிறவி கர்மா வினை பயன். எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த பிறவி கர்மா என்பது எல்லாருடைய ஜாதகங்கள் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 72% பிறவி கர்மாவினுடைய பலன்தான் ஓடிக்கொண்டிருக்கும். மிச்சம் 28% 25% கோச்சார பலன்கள் ஓடிக்கொண்டிருக்கும். மிச்சம் இருக்கிற அந்த 3% அப்படிங்கிறதான் இன்றைய காலகட்டத்தினுடைய பாவ புண்ணியங்களோடு சேர்க்கப்பட்டு விடுகின்றது. 72, 25, 3 இந்த மாதிரியான அமைப்புகளில் 72% அடிப்படை என்பது நாம் வாங்கி வந்த வரம். இதுதான் முக்கியம். ஏன் அந்த காலத்தில் இப்படி இருந்தாங்க, இந்த காலத்தில் இப்படி இருந்தாங்கன்னு இந்த ஆராய்ச்சிக்குள்ள ஒரு கட்டத்தில் அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தான் முதல்ல உங்களுக்கு விளக்கம் சொன்னேன். பிறவி கர்மா என்பது 72% இருந்து அந்த கர்மாவின் பலன்களை நாம் அனுபவிச்சுத்தான் ஆக வேண்டும் என்ற கணக்கில் அந்த சில விஷயங்கள் நடக்காமலே போய்கொண்டிருக்கின்றன. சில விஷயங்கள் நடந்தும் தோல்வியாக போய்விடுகிறது. சில எதிர்பார்ப்புகள் மாறுதலாக போய்விடுகிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் 6 மாதம் கூட ஆக மாட்டேங்குது, டைவர்ஸுக்கு போயிடுது. அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க, டோட்டலாகவே ஏமாந்து போயிருந்தாங்க. ஆக இவைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பட்சத்தில் பிறவி கர்மாவனுடைய பலன்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏன் குருப்பெயர்ச்சி குருபலம் வந்துருச்சு, அது ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் விட்டு குருபலம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரிஷபராசி எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் வந்திருக்கு. கல்யாணம் எத்தனை பேருக்கு நடக்குது? அந்த ஜாதகத்தில் பிறவி கர்மாவினுடைய தன்மை பங்கு 72% சொன்னேன். அந்த 72% இந்த வருஷம் வரைக்கும் கல்யாணமாகாமல் பிரம்மச்சாரியா தான் இருக்க வேண்டும் என்ற கணக்கு இருக்கும் பட்சத்தில் குருப்பெயர்ச்சி ஆகி என்ன பண்றது? இந்த மாதிரி. ஆக அடிப்படை ஜாதகத்தில் பிறவி கர்மாவின் தன்மை எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். சூட்சும பலன்களையும் பார்க்கணும். சரி, மிதுனத்தில் குரு அடுத்து கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்துக்கு வரும்போது விடுபற்றும். அடுத்து 4ஆம் இடத்துக்கு குரு வருவார், விடுபற்றும். 5ஆம் இடத்துக்கு வரும்போது குரு பலம் வந்துடும். சரி, அப்பயாவது கல்யாணம் ஆகுதா? முடிய மாட்டேங்குது. சரி, 6ஆம் இடத்துக்கு போயிடும். அடுத்து 7ஆம் இடத்துக்கு போகும்போது குருபலம் வந்துடும். 8ஆம் இடத்துல குருபலம் இல்லை, 9ஆம் இடத்துக்கு வரும்போது குருபலம் வந்துடும். ஆக மாட்டக்கே.
25 வயசுல பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடணும்னு முயற்சி பண்றாங்க. அதுக்கு தகுந்த வரன்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது தட்டி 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 போயிடுது. இதுக்கடையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல வீடியோக்களில், என்ன யோகத்தை கோச்சாரத்தில் நான் சொன்னாலும் உங்களுடைய ஜாதகத்தில் 3, 6, 8, 12ஆம் வீட்டுக்குடையவருடைய தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் இவைகள் அந்த யோகத்தை கொண்டு வர முடியாது. ஆக ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த 72% பெருசா 25% பெருசா இப்படியெல்லாம் பார்க்கணும். கோச்சாரத்தில் நன்னா இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த 72% கெட்டதில் ஒரு 25% லேசா மன ஆறுதலுக்காக சில யோகங்கள் வேலை செய்யும். அடுத்தபடியாக மிச்சம் இருக்கிற 3% நாம செய்கிற இன்றைய காலகட்டத்தினுடைய நன்மை பாவ புண்ணியங்களையும் சேர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். இப்படியாக ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக இப்போ ஒரு கும்பலக்கணத்தில் ஒரு பையன் இருக்கிறான். கும்பலக்கணம் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் 6ஆம் வீடு அப்படின்னு சொன்னால் சந்திரனுடைய வீடு கடக வீடு தான். அந்த 6ஆம் இடத்துக்குரியவனுடைய தசை 10 வருஷம் நடக்கும். ஸோ இப்போ ஒரு 25 வயசுல அந்த சந்திர தசை தொடங்குது அப்படின்னு சொன்னால் 35 வயசு வரைக்கும் திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியமே இருக்காது. அந்த மாதிரி கொண்டு போயிடும். ஆக அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன என்பதை நாம் ரொம்ப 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 ஆராய்ச்சி பண்ண வேண்டும். பிறவி கர்மா பலன்களுடைய தன்மை சூட்சும பகுதியாகத்தான் இருக்கும். அந்த சூட்சுமங்களுடைய முடிச்சை அவிழ்த்து பார்க்கும் பொழுதுதான் எந்த இடத்தில் எந்த கர்மா வேலை செய்து கொண்டிருக்கின்றது, அசுப கர்மாவாகத்தான் இருக்கும். அது அந்த சுபகர்மா வேலை செஞ்சதுனா தான் யோகத்தை கொடுத்துருக்குமே. ஆக அசுப கர்மாவினுடைய பலன்களை எப்படி முறியடிக்க வேண்டும் என்பதை பொருட்டு அந்த தன்மையில் சுபகாரியங்களை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இன்னும் நிறைய பேர் ஒரு தசையின் தனது புத்தியில திருமணத்தை முடிச்சிருந்தாங்க. எப்பயுமே சொல்லியிருக்கிறேன், திருமணம் அதாவது வாழ்க்கை பயணம் என்ற கட்டுரை தொடரில் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். திருமணம் நடைபெறும் பொழுது தனது புத்தியில் நடைபெறப்படாது. தனது புத்தியிலே செய்யக்கூடிய சுபகாரியங்கள் அத்தனையும் தோல்வியில் முடிவடைந்து விடும். ஆக இப்போ ஒரு உதாரணமாக சுக்கிரதசை தனது புத்தியில கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா தனது புத்தி முடிகிற வரைக்கும் அந்த கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுகபோகம் அள்ளி வழங்க முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட சுகபோகங்களோட இருப்பாங்க. சூரிய புத்தி வந்த உடனே சண்டை வந்துடும். சூரிய புத்தி வந்த உடனே சண்டை வந்துடும் சொல்றதை விட டைவர்ஸுக்கே போயிடுவாங்க. அவ்வளவு கூடி ஒன்னா ஒன்னா கூடி கும்மி அடித்தவங்க கடைசியில் இப்படி என்னையா பிரிஞ்சு எதிரியும் புதியுமா போயிட்டாங்க அப்படின்னா அதான் கிரகத்தினுடைய தன்மை.
அதாவது சுய புத்தியில், அதாவது தன் சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியில் அப்படி அந்த மாதிரி உதாரணத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வியாழ தசையில் வியாழ புத்தியில் செஞ்சாலும் அதுதான், புதன் தசையில் புதன் புத்தியில் சுபகாரியம் பண்ணினாலும் அப்படித்தான். இந்த மாதிரியாக அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. வயசு போயிருதே அப்படிங்கிறாங்க. வயசு போயிருதேங்கிறத விட தனது புத்தியில் திருமணம் பண்ணி வச்சால் தோல்வி அடைந்து விடும் என்பதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. கடவுள் பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிறாங்க. கடவுள் பார்த்துக்கிடுவாருன்னு சொன்னால் எதுக்கு ஜாதகத்தை பார்ப்பாங்க? இந்த மாதிரியாக தெரிந்தும் சில பேர் தவறு செய்து மாட்டிக்கொண்டு விடுகிறார்கள். திருமணம் தோல்வியாகி விடுகின்றது. அது புதிய சுகம், அந்த புதிய சுகம் சுய புத்தியில் கிடைக்க பெற்றதோடு அது முடிவடைந்து விடுகிறது. அதுக்கப்புறம் பெண்ணு தேடி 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 அலைஞ்சு முடியலை, அந்த மாதிரி போயிடுது. ஆக திருமண தடை என்பதை வந்து இன்றைய காலகட்டத்தில் ஜாதகத்தில் வந்து நிறைய பேருக்கு எல்லாம் சிறப்பாக இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு சூட்சுமம் அங்கே இருக்கும். அதை கண்டுபிடிக்காமல் இருந்தால் அது அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். 45 வயசு அதுக்கப்புறம் திருமணமே வேண்டான்னு அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. நிறைய பேர் சாமி 43 வயசாயிடுச்சு, இனிமேல் பொண்ணு கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. கிடைக்கலாம், கிடைக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. கர்மாவினுடைய பலனை கழிக்க வேண்டும். கழித்தால் தான் அந்த சுபகாரியம் உள்ளே வரும். பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அதாவது மூதேவி வெளியே போனால் தான் சீதேவி உள்ளே வரும் அப்படின்னு சொல்லி. இருக்கை இருப்பிடம் அந்த சீட்டு வந்து ஒன்று தான். மூதேவி எந்திரிச்சா தான் சீதேவி வந்து உட்கார முடியும். இந்த மூதேவி சீதேவிங்கிறதுலையும் பல குழப்பங்கள் இருக்கு. மூதேவி மூதேவி என்று சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அவ மூத்த தேவி அப்படிங்கிறது தானே. திருப்பாற்கடலை கடையும் பொழுது மகாலட்சுமி வருவதற்கு முன்பாக வந்த தேவி என்ற காரணத்தினாலே மூத்த தேவி அப்படின்னு சொன்னாங்க. நமது முன்னோர்களை மூதாதையர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போல மூதாதையர்கள் அப்படிங்கிறது மூத்த அப்படின்னு அர்த்தம், மூத்த சந்ததிகள் அப்படிங்கிறது. அதே போலதான் மூத்த தேவியானவளைத்தான் மூதேவி அப்படின்னு சொன்னாங்க. அவள் வந்து தரித்திரத்தை உண்டாக்கக்கூடியவளும் அவள்தான், அவள் விலக்கி வைக்கக்கூடியவளும் அவள்தான். குடும்பத்துல குப்பை சேர்ந்துருச்சுன்னா துடைப்பதற்கு அதான் மூதேவி அந்த இதில் உட்கார்ந்துருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. மூதேவியை வந்து அதாவது துடைப்பத்தை வச்சு துடைக்கிறதும் அவள் தான். துடைச்சாத்தான் சீதேவி உள்ள வருவா. அதுக்காகத்தான் சில வீடுகளில் சொல்லுவாங்க, ரெண்டு விளக்குமாறு ஒன்று போல போடாதங்க அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் அதில் யாரும் ரெண்டு பேருக்கும் போட்டி ஏற்பட்டுருக்கும். நான் முதல்ல கூட்டுவேன், நீ தான் நான் தான் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லி போட்டி உண்டாயிருமா. ஆகையினால இன்றளவும் ரெண்டு விளக்குமாற ஒன்று போல போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பெருக்குமாற. அதே போல் அதை மிதித்து விடவும் கூடாது. அவள் தான் சுத்தம் செய்யக்கூடியவள், சுத்தம் செஞ்சாதான் சீதேவி உள்ள வருவா. இப்படியெல்லாம் சில கணக்குகள் இருக்கிறது. ஆக எப்பயுமே ஒரு சிக்கலை விடுவித்தால்தான் அது உள்ளே உள்ள சூட்சுமங்களை கலத்தி விட்டால்தான் மற்ற ஜோலிகள்லாம் நடக்கும். அதே போல பிறவி கர்மா பலன்களை என்னவென்று ஆராய்ந்து பண்ணி அதற்கு தகுந்தவாறு சில பரிகாரங்களை செய்தால் அந்த திருமணம் கைகூடி வரும்.
இதனுடைய அதாவது இதை ஜாதகத்துக்குள்ளேயே சில சூட்சுமங்கள் இருக்கிறது. அவசர கோலத்திலாம் எல்லாம் திரும்ப ஜாதகத்தை பார்க்கணுங்கிறாங்க. கொஞ்சம் பொறுத்து அதை எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி சொல்லுவோம்ல, இல்லை அந்த ரொம்ப அவசரம், நாளைக்கு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அதை பணத்தை கட்டுறதோட சரி, பணத்தை கட்டினா உடனே பார்த்துடலாம்ங்கிறாங்க. அதெல்லாம் ஜாதகத்தை தப்பு தவறு சரி இப்போ இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் ஜாதகத்தை பார்த்தா தான் உண்மை நிலைகள் வெளியே வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அதாவது நான் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், பூர்வ கர்ம வினை பிறவி கர்மாவை என்னவென்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் திருமணம் நிச்சயமாக முடியக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ மிதுனத்தில் உள்ள குரு பகவான் கடகத்துக்கு அதிசார ஓட்டமாக வருகிற அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி, ஆங்கில தேதியில பார்த்தோம்னா 8/10/2025 புதன்கிழமை பிற்பகல் 3:11 அளவுல அதிசார கதியாக, அதாவது இருப்பிடத்திலிருந்து வேகமான பயணத்துல கடகத்துக்கே போய் சென்று விடுகிறார். கடகத்துல போய் சென்றார்னு சொன்னா அந்த குரு உச்சமடைகிறார்னு அர்த்தம். 12 வருஷங்களுக்கு ஒரு தடவை இந்த கடகராசிக்கு வந்து சேருவார். இந்த கடகராசிக்கு வந்து சேரும் பொழுது சுபகாரியத்திற்கு முழு பொறுப்பு வகிக்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவானே அந்த அதிசார ஓட்ட கதியாக அந்த புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி அந்த மிதுனத்தை விட்டு கடந்து கடக ராசியில போய் பிரவேசிக்கிறார். இது எவ்வளவு காலம் வரைக்கும் அப்படின்னு சொன்னா 22/12/2025 வரைக்கும் அந்த கடகத்துல தான் இருப்பார். அது பின்ன வக்கரம் அடைந்து மீண்டும் மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த கடகராசியில இருக்கும் பட்சத்தில் சுபகாரியங்கள் ரொம்ப நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது விளங்கும். ஏனென்றால் குருவினுடைய தன்மையை சுபகாரிய செலவுகளை உண்டு பண்ணக்கூடியவர் தான் அவர். ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்கக்கூடிய பங்கு அவருக்கு நிறைய உண்டு. அதுதான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு கேட்கிறது. குருபலம் வந்துருச்சா அப்ப கல்யாண பேச்சை துவங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த குருவை வைத்துத்தான் நிர்ணயம் செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடகராசியிலே உச்சம் அடைவார். இந்த உச்சம் அடைவதற்கு முன்பாக, அதாவது என்னுடைய கணக்குப்படி 8/10/2025க்கு முன்பாக அவரவர்கள் சுய ஜாதகத்தின்படி என்னென்ன செய்ய வேண்டும், பிறவி கர்மாவினுடைய தன்மை என்ன என்பதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதற்கு தகுந்தவாறு சில கோவில்களில் போய் பரிகார முறைகளை செய்து கொண்டால் திருமணம் நிச்சயமாக நடக்கும்.
அதற்குரிய வாய்ப்புகளை KOVILGURUKKAL TV சார்பாக நடத்த ஏற்பாடு செய்ய உள்ளோம். ஆகையினால உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கமெண்டில் போடுங்க. உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்களும் சில காரண காரியங்களோடு உங்களுக்கு வாழ்க்கை உண்டாவதற்கு, குடும்ப அமைப்பு உண்டாவதற்கு, அது எத்தனை வயசானாலும் பரவாயில்லை, கிட்டத்தட்ட அதாவது அதிகபட்சம் 45 வயசுக்குள்ள உள்ளவர்கள், அந்த உள்ளவர்கள் ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் திருமணத்தை நோக்கி இருக்கக்கூடியவர்கள் திருமணம் எப்படியும் செய்ய வேண்டும். ஆகையினாலே திருமணம் இல்லாமல் ஆண் என்பது ஒரு பெண் துணையோடு வாழ்க்கை நடத்த வேண்டும். ஒரு பெண்ணானவள் ஒரு ஆண் துணையோடு வாழ்க்கை பயணத்தை நடத்தி கொள்ள வேண்டும். இது இப்படி இருந்தால்தான், பிளஸும் மைனஸும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை, இரவும் பகலும் சேர்ந்தால்தான் ஒரு நாள் என்பது. ஆக ஆணில்லாத வாழ்க்கையும் சுவைக்காது, பெண்ணில்லாத வாழ்க்கை மொத்தத்திலே அருவருப்பாக போய்விடும். ஆக பெண்கள் இல்லாத வாழ்க்கை உலகம் என்றும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆக திருமணம் என்பது கட்டாயம். இந்த திருமணம் நடைபெறாமல் போவதற்குண்டான விஞ்ஞான காரணங்கள் ஆரம்பத்திலே முதல்ல சொல்லிட்டேன். மெஞ்ஞான காரணங்கள் இப்படித்தான் இருக்கிறது என்பதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அவரவர்கள் ஜாதகத்தினுடைய தன்மையை பொறுத்து சில பேருக்கு அந்த இடத்துல அந்த வீட்டில் இருந்தால் கல்யாணமே நடக்காதுன்னு இருக்கும். வீட்டை விட்டு வெளியே வாங்க, இன்னொரு நல்ல வீடாக பாருங்க, திருமணம் நடக்கும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. சில குழந்தைகள், சில தம்பதிகளுக்கு குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, குழந்தை பேர் இருக்காது. அந்த வீடு ஒரு காரணமாக இருக்கும். வீட்டினுடைய தாக்கம் குழந்தை பேர் உண்டாக்க முடியாத ஒரு தாக்கமாக சில வாஸ்து கோளாறுகள் இருக்கும். ஆகையினால தற்காலிகமாக ஒரு வருஷத்துக்காவது வெளியில் போங்க அப்படின்னு சொல்லுவேன். 3 வருஷம் கூட வேண்டாம், 1 வருஷம் போங்க, கரு தங்கி விடும்னு சொல்லுவேன். ஆக இப்படியெல்லாம் சில சூட்சும பகுதிகள் இருக்கிறது. அந்தந்த வழிகளை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கை ஒளி விளக்காக விளங்க வேண்டும். ஒளி ஏற்றுவதற்கு உண்டான உபகாரணங்களை தேர்ந்தெடுத்து அதை செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆக ஒவ்வொரு நம்ம KOVILGURUKKAL TV நேயர்களும் உங்களுக்கு திருமணமாகியிருந்தாலும் திருமணமாகாத நண்பர்கள் நண்பிகள் இருப்பார்கள், அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. உங்களுடைய கமெண்டை வரவேற்கிறோம். அதில் உங்களுடைய கருத்துப்படி நாங்களும் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அப்போ எப்படியெல்லாம் செய்தால் திருமணம் நடக்கும் என்பதற்கு உண்டான சில கைங்கரியங்களோடு உங்களுக்கு வாழ்க்கையில் குடும்ப அமைப்பு உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில செயல்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். ஆகையினால உங்களுடைய கமெண்ட்களை போடுங்க, உங்களுடைய வேண்டுகோளை சொல்லுங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகமாகவும் பார்த்து கொள்ளலாம். ஜாதகத்தை பார்த்து என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. பார்த்து அதுக்கு தகுந்தபடி விளக்கம் தாரேன். அந்த நீங்கள் பர்சனலாக செய்யணும்னு சொன்னாலும் அப்படி செஞ்சுக்கொள்ளலாம். அல்ல கூட்டத்தோடு செய்யணும்னு சொன்னால் அதுக்கு கூட்டத்தோடு செய்யணுங்கிற ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆகையினால முடிந்த மட்டும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். வரவேற்க காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.